வெற்றிகரமா மனு தாக்கல் முடித்திருக்கிறீர்கள்.
ஆமா,
இந்த ஆட்சியர் அலுவலகம் முன் என்ன நடந்தது இப்போ?
அது ஒண்ணும் இல்ல, போலீஸ் கொஞ்சம் புரிஞ்சிக்காம டென்ஷன்ல இருக்காங்க. அவங்க அந்த ஆளும் திமுக அரசோட ஏதாவது ப்ரெஷர் இருக்கலாம். வேன்ல வந்து 3 பேர் தான் இருக்கலாம், 4 பேர் தான் இருக்கணும்னாங்க. அவங்களெல்லாம் நான் வேனை விட்டு இறங்க மாட்டாங்க. ஒரு 2-3 பேர் கூட உட்கார்ந்துருந்தாங்க. அதை அவங்க புரிஞ்சிக்கல. அவங்கள இறக்கி விட்டதும் அப்புறம் வந்துட்டோம். டைம் லேட் பண்ணாதீங்க விடுங்க அப்படின்னு. என்னை பத்தி உங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்களுக்கு தெரியல.
சார், தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்து உங்க பிரச்சாரத்தின் போது பாத்தீங்கன்னா ஆர்கே நகர்ல வந்து 20 ரூபா டோக்கன் கொடுத்து ஏமாத்திருக்காரு, இங்க வந்து 1000 ரூபாய் கொடுத்தேன்னு சொல்லி ஏமாத்துவாரு அப்படின்னு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு பிரச்சாரத்தில் ஈடுபடுறாரு.
அவரு பேசினாலே பொய்ய பேசுறவங்கள்ட்ட உளறவங்கள்ட்ட நம்ம என்ன பதில் சொல்றது? உண்மையை ஒண்ணு சொல்லணும்னா சார், ஆர்கே நகர்ல நான் கூட அன்னைக்கு பாண்டே அவர்கள் ஃபங்க்ஷன்ல சொன்னேன், கோடிட்டு சொன்னேன். சில அப்ப இருந்த 18 எம்எல்ஏல சில பேர் ஆர்வ கோளாறுல பண்ணதுல இவர் ஒரு ஆள். இவரை போன்ல சத்தம் போட்டேன், நீங்க பாட்டில் போய் ஏதாவது பண்ணி கெட்ட பேர் வாங்க வேணான்னு. அவங்களா போய் அவங்களா விருப்பத்தில் என்ன உங்களுக்கு தெரியும், பழனிசாமி கம்பெனி அப்ப ஓட்டுக்கு 10,000 ரூபா கொடுத்தப்ப இவங்க டென்ஷன் ஆகி ஒரு 30-40 பூத்தில் இவங்க ஏதோ டோக்கன் கொடுத்தாங்க. அது 20 ரூபாயா வெறும் பேப்பரா என்னன்னு தெரியாது. அதுல முக்கியமான ஆளே இவர் தான். அதாவது திருடிட்டு ஓடுறவன் என்ன சொல்லுவான், அந்த முன்னாடி திருட ஓடுறா ஓடுறான்னு சொல்ற மாதிரி பேசுறவங்க, தோல்வி பயத்தில் உளர்றவங்களுக்கெல்லாம் பய சொல்லி அவங்களெல்லாம் நம்ம வந்து பெருசா எடுத்துக்க வேணாங்க. நம்ம தொகுதிக்கு வந்தது மீண்டும் பணியாற்றணுங்கிற ஒரு, உங்க தொகுதி நம்ம தேனி தொகுதியில பணியாற்றணுங்கிற ஒரு நல்லெண்ணம் தான். தம்பி ரவீந்திரநாத் வந்து இந்த தொகுதியோட எம்பியா இருக்காரு. நம்ம இந்த தொகுதியில எல்லாம் கூப்பிட்டா கூட நான் யோசிச்சேன். அன்னைக்கு கூட தேனி மீட்டிங்ல கூட எனக்கு எப்போ வரணும்னு தெரியும்னு சொல்லி நான் பேசினேன், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். பட் அன்னைக்கு நான் திரும்பி ஊருக்கு போறப்ப அவர் நண்பர் ஓபிஎஸ் வச்சுக்கிட்டே, சார் இந்த முறை நீங்க நிக்கணும், இந்த முறை நீங்க தேனியில நிக்கணும், அது என்னுடைய ஆசை அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நானும் நண்பரும் பேசி அதுக்கப்புறம் எடுத்த முடிவு. இல்லைன்னா போன பிப்ரவரி 24க்கு அப்புறம் தான் நான் அந்த முடிவே எடுத்தேன். ஏன்னா நமது தொகுதிங்கிறது எனக்கு எனது என்ன சொல்றது, எனது நெஞ்சத்தோடு இணைந்த தொகுதி, உங்களுக்கு தெரியும். இங்க வந்து வேட்பாளராக மீண்டும் நான் வந்து தொகுதி மக்களை சந்திக்கின்ற பொழுது 14 வருடம் கழித்து வர்றேன்னா அவங்க வீட்டு பிள்ளையா எல்லா இடங்கள்லையும் என்னை வரவேற்கிறது உங்களுக்கு தெரியும். உறுதியாக இந்த தேர்தலில் நான் தேனி பாராளுமன்ற தொகுதி மக்களின் வேட்பாளராக போட்டியிடுறேன். அதான் உண்மை. எனக்கு ஒரு சின்ன மக்களுடைய சார்பாக நான் போட்டியிடுறேன். என்னை அவர்கள் வெற்றி பெற செய்வார்கள். அவர்களே என்னை நிறுத்தியிருக்காங்க. நான் வந்து அவர்கள் தான் என்னை வெற்றி பெற செய்ய போறாங்க. இதுல யாராவது பேசட்டும். ஜூன் 4 எல்லாம் உண்மை தெரிஞ்சிடும்.
14 வருஷமா வந்து மக்களோட நாங்க தான் இருக்கோம்.
இல்ல, நாங்க தான் வெற்றி பெறுவோம்னு தங்கத்தமிழ் இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு.
சரி, அவரெல்லாம் பேசி அவர் ஏதோ பாவம் விரக்தியில பேசுறதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம் நீங்க.
சார், என்ன வாக்குறுதியை முன்னிறுத்தி மக்கள்கிட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டீங்க, அதை சொல்லி.
அதாவது ஏற்கனவே நான் இந்த தொகுதியில இருந்தப்ப உங்களுக்கு தொகுதி நலனுக்காக, அப்புறம் அம்மா இருந்தாங்க, நம்ம முன்னாள் அமைச்சரா முதலமைச்சரா சகோதரர் ஓபிஎஸ் எல்லாம் இருந்தப்ப நம்ம எல்லா திட்டங்களையும் பெற்று தந்தோம். இப்ப அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை, ஆனா இந்தியாவின் பிரதமர் நமது கூட்டணியில் இருக்கிறார். அவர் தலைமையிலான கூட்டணியில் நாம் இருக்கிறோம். வெற்றி பெற்றவுடன் மோடி அவர்களிடம் நமது தொகுதியின் தேவைகளை நான் உரிமையோடு கேட்டு பெற்றுத் தருவேன்னு சொன்னேன். அதனால என்னென்ன வேணுமோ நம்ம தொகுதிக்கு அதெல்லாம் தெரியும் எனக்கு. நம்ம தொகுதியின் வளர்ச்சிக்கும் தொகுதிக்கு தேவையான அடிப்படை திட்டங்கள் இன்னும் நேற்று கூட போன நாராயணதேவன்பட்டியில அந்த பெண்கள்லாம் நின்னுட்டு இன்னும் இங்க எங்களுக்கு டாய்லெட் வசதி கூட இல்லை அப்படின்னு கேட்கறாங்க. அதே மாதிரி இருக்கிறதெல்லாம் இன்னும் சரி பண்ணணும். அதாவது என்னெல்லாம் தேவையோ தொகுதிக்கு நலனுக்கு அதையெல்லாம் நிறைவேற்றி தருவேன்.
இப்ப 3 நாள் சுற்றுப்பயணத்துல வந்து உங்களோட இருக்கோம் சார். இப்ப அம்மா மறைவிற்கு பின் மோடி தான் உங்களுக்கு அப்படின்ற லெவல்ல நீங்க வந்து அந்த பரப்புரையை கொண்டு போறீங்க. அந்த இதை மோடியை முன்னிலைப்படுத்தி பண்ற பரப்புரை எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தையும் இதை ஏற்படுத்தியிருக்கு?
அதாவது இது நான் தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலை. நான் இங்க பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தப்ப அம்மா அவர்களிடம் சொல்லி எல்லா திட்டத்தையும் பெற்று தந்தேன். நான் பண்ணேன்னு நான் எங்கேயும் சொல்லலை. அப்ப முதலமைச்சராக இருந்த அம்மா அவர்களிடம் சொல்லி எல்லா திட்டங்களையும் பெற்று தந்தேன். இப்ப அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை, இருந்தாலும் மோடி அவர்கள் இருக்கிறார்கள். இப்ப ஸ்கீம்ஸ், நான் ஒரு எம்பிங்க, வெற்றி பெற்றா எம்பி, அரசாங்கம் தானே செய்ய முடியும். இங்க இருக்கிற நம்ம தமிழக முதலமைச்சர் சொன்னதை கூட செய்யறது இல்லை. என்ன நினைக்கிறீங்க? அதனால இந்தியாவின் பிரதமர் தான் பிரதமருக்கான தேர்தல். பிரதமரிடம் சொல்லி நமது தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்வோம். இதுல முன்னிறுத்துற இதுல வந்து இந்த தேர்தலை மோடியை முன்னிறுத்தி தானே எங்க கூட்டணி.
வெற்றிக்கு பின்னாடி
அதனால இதுல நீங்க ஏதோ இது சொல்றீங்க, நான் யதார்த்த உண்மையை நான் சொல்றேன்.
மத்திய அமைச்சர்களுடைய
இல்ல, அம்மாவுக்கு பின் மோடி அப்படின்னும் போது அதுதான் நான்.
அப்ப அம்மா இருந்தாங்க சார். அம்மா வந்து எங்க நம்ம தொகுதி தேவைகள்லாம் நாங்க அவங்க மூலம் இங்க நிறைவேற்றி தந்தேன். இதான உண்மை. இப்ப வந்து அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. கிளியரா தமிழ்ல தானே சொல்றேன். சாதாரண பாமரருக்கு புரியுது. அது தலையாட்டுறாங்க, கை தட்டுறாங்களா?
சார், 99 நீங்க ஜெயிச்சதுக்கு பின்னால என்னென்ன திட்டங்கள் செஞ்சிருக்கீங்க சார்?
நீங்க ஒவ்வொரு ஊர்லயும் போய் ஒவ்வொரு கிராமத்திலையும் போய் நான் என்ன செஞ்சேன்னு நீங்க மக்கள்கிட்ட கேளுங்க.
இல்ல, சமுதாய கூடங்கள், கோயில்களுக்கு பண்ணிருக்கீங்க.
அல்ல, அது இல்ல, அது மாத்திரம் இல்ல,
அரசு முறையில என்ன திட்டங்களை வாங்கி பார்லிமெண்ட்ல பேசி வாங்கி கொடுத்துருக்கீங்க?
நான் செஞ்சேன்னு சொல்றதை விட அம்மா அவர்கள் தேனி மாவட்டத்தை தத்தெடுத்து எத்தனையோ திட்டங்கள் இன்னும் சொல்ல போனா இங்க மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தது அம்மா அவர்கள் தான், நான் சொல்ல வேணாம். அது மாதிரி சேடப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்ததே அம்மா அவர்கள் தான். இது போல பல திட்டங்களை அம்மா அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து அது போல திட்டங்களை நிறைவேற்றி தர அம்மா அவர்கள் நம்மோடு இப்பொழுது இல்லை என்றாலும் பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் உரிமையாக பெற்று மூன்றாவது முறையாக வெற்றி பெறப் போகின்ற மோடி அவர்களிடம் உரிமையுடன் கேட்டு நமது தொகுதியின் தேவையான திட்டங்களை பெற்றுத் தருவேன்.
சார், ராமநாதபுரம் பரப்புரைக்கு எப்ப சார் போவீங்க?
நான் அவர் சகோதரர் அவர் என்னைக்கு சொல்றாங்களோ அன்னைக்கு நான் போவேன்.
சார் இப்ப அதிமுக சார், இப்ப அதிமுக மீட்கிறதுக்காக அமமுக ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த வெற்றி மூலம் அதிமுக மீண்டும் மீட்க முடியும் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இணைந்திருக்கிறதே அம்மாவின் தொண்டர்களிடத்தில் அம்மாவின் இயக்கத்தை கொண்டு சேர்க்கணும். அதுக்கான முயற்சி தான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருக்கோம்.
அப்படி இருக்க இங்க ரெட்டலை எதிர்த்து போட்டியிட கொஞ்சம் கஷ்டமா இல்லையா சார்?
ரெட்டலையை வந்து எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றால்தான் ஜனநாயக நாட்டில் அம்மாவுடைய கட்சியை காப்பாற்ற முடியும். அதுதான் யதார்த்த உண்மை.